ஏ மோகனா, இத புடி. ஏங்க லைன் போகுது, சீக்கிரம் வாங்க.
இதோ வரமா. சீதா, குழந்தைய கையில புடி, கூட்டம் அதிகமா இருக்கு.
ஆ சரிங்க. ஹம், உன்னை தொலைக்க தான் இந்த கோயிலுக்கே வந்திருக்கேன். ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். ஏய் முன்னாடி போ, சாமி கும்பிடலாம்.
சரி சித்தி.
ஆ ஆ, அங்க கூட்டமா இருக்குல்ல, அப்படி போ. பின்னாடி தான் வரேன், போ. அப்பாடா, எப்படியோ அதை தொலைச்சிட்டேன். நல்லபடியா வந்த வேலை முடிஞ்சிச்சு.
சரிம்மா, கிளம்பலாமா? ஏய், குழந்தை எங்க?
ஆ இங்கதாங்க இருந்தா.
ஏய், எதுக்கு மச மசன்னு நிக்கிற? போய் தேடுறி.
ஐயோ போச்சு, மாட்ட போறோம்.
குழந்தை எங்க போச்சுன்னு தெரியலையே. மோகனா, மோகனா,
அப்பா.
நம்ம மோகனா மாதிரியே இருக்குது. ஏண்டி குழந்தை தொலைச்சிட்டு இங்க என்ன பண்றீங்க?
எங்கம்மா போன? நான் பயந்தே போயிட்டேன். உன்னை சித்தி கூட தானே இருக்க சொன்னேன். சரி வா.
ச்சே, இந்த கிழவியால மொத்த பிளான சொதப்பிருச்சே. இந்த திருவிழால தப்பிச்சிட்ட, அடுத்த திருவிழால உன்னை வச்சுக்கிறேன்.